ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சிக்கன் 65 வச்சு ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண போகிறோம். ஆனால் இந்த ஸ்டிக்கரில் தான் சாப்பிட போகிறோம். இது என்னது தெரியுதா உங்களுக்கு? சைனீஸ் கரண்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் 65 போகிறதுக்கு மசாலாலாம் பார்த்துக்கலாம் வாங்க. போ முதல்ல வந்து சிக்கன் 65 மசாலா போட்டாச்சு. அடுத்தது கான் மாவு உங்களுக்கு தேவையான அளவு போடுங்க. கான் மாவு. அடுத்தது தயிர். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அடுத்தது ஹாஃப் லெமன். தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. எல்லா மசாலா போட்டாச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோம். மசாலா போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. நல்லா தேவையான இன்கிரீடியன்ட் எல்லாமே போட்டாச்சு. வாங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு ஹாஃப் அன் அவர் ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறம் சேலஞ்ச் வீடியோக்காக இந்த சிக்கன் 65 நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஓகேவா? ஹாஃப் அன் அவர் ஊறின பிறகு பொரிக்கலாம் வாங்க. சிக்கன் நல்லா ஊறிடுச்சு ஹாஃப் அன் அவரா. இப்போ நம்ம சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகிட்டே இருக்கு.
ஹலோ காய்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம சாப்ஸ்டிக்கில் வந்து நம்ம சிக்கன் இது சாப்பிட போகிறோம். நம்ம இது பார்த்தீங்கன்னா சைனீஸ் அவங்க தான் சாப்பிடுவாங்க. இது நம்ம சாப்பிட்டு எப்படி நம்ம செஞ்சு செக் பண்ணி பார்க்கலாம். வாங்க, இது யார் வின் பண்ணுறான்னு பார்க்கலாம்.
இந்த குச்சியில் எப்படி மாமா சாப்பிடுறது?
யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு 1000 ருபீஸ்.
ஐயோ 1000 ரூபாய். இந்த குச்சியில் எப்படி மாமா சாப்பிட்றது?
வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். பைசா வச்சாச்சு. இப்போ அவங்களும் சாப்பிடுவாங்க, நானும் சாப்பிடுவேன். ஸ்டார்ட் பண்ணலாமா? ஒரு நிமிஷம் டைமர் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டார்ட்.
டெய்லி சாப்பிட்றவங்களுக்கு பழகிடுமா? அச்சோ, வெந்துச்சு.
ம் 10 நிமிஷம் முடிஞ்சுச்சு. அதிகபட்சம் நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் வின்.
ரொம்ப ட்ரை பண்ண.
இங்கே பாருங்க, முடிஞ்சு. இந்த 1000 ரூபா காசு இதுதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ சேலஞ்ச் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஜெயிச்சது பார்த்தா நான் தான் சொல்லுவேன். ஆனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் தான் ஜெயிச்சிருப்பாங்க. அவங்க என்னத்தினால சாப்பிட்றாங்க எனக்கு தெரியல. ஆனால் சிக்கன் ரொம்ப திகட்டுதுங்க. ஆனால் நிறைய பேர் எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியல.
என்னால ரொம்ப சாப்பிட முடியல, ஒரு மாதிரி நெஞ்சில இருக்க ஆரம்பிச்சு, என்ன பொருள் இல்ல, ஒரு மாதிரி திகட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்னால சாப்பிட முடியல. இல்லை நல்லா சாப்பிட்டுருப்பேன். ஆனா குண்டா இருக்காங்க, இவங்களால சாப்பிட முடியல நினைக்காதீங்க. கண்டிப்பா நானும் ட்ரை பண்ணுவேன். ஒல்லியா இருக்கிறவங்க சாப்பிடுற மாதிரி குண்டா இருக்கிறவங்க அதிகமா சாப்பிட முடியாது. நீங்க நினைப்பீங்க குண்டா இருக்கிறவங்க தான் அதிகமா சாப்பிடுவாங்க, அதுதான் கிடையாது. ஒல்லியா இருக்கிறவங்களால ஜாஸ்தி சாப்பிட முடியும், குண்டா இருக்கிறவங்களால கம்மியா தான் சாப்பிட முடியும். என்னால அவ்வளவுதான் சாப்பிட முடிஞ்சது. சரி
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.